திருச்செந்தூரிலே விமர்சையாக கொண்டாடக்கூடிய வெள்ளை சாற்றி, பச்சை சாற்றி, சகப்பு சாற்றி என்று சொல்லக்கூடிய மூணு வண்ணங்களே உள்ள புஷ்பங்களை சாற்றும் நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நமது திருக்கோவிலில் சண்முகராக இருக்கக்கூடிய நமது சுப்பிரமணியருக்கு தினம்தோறும் சத்ருஹங்கா திருசிதியும் ஷட்கோண தீபமும் ஏற்றி வழிபட்டு, நேற்றைய தினம் வெள்ளை சாத்துதல் என்று சொல்லக்கூடிய நிகழ்வும், இன்றைய தினம் பச்சை சாத்துதல் என்று சொல்லக்கூடிய நிகழ்வும், நாளைய தினம் சிகப்பு சாற்று என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியும் நடைபெற இருப்பதால் திரளாக பக்தர்கள் வந்து கொண்டு இருக்கின்றார்கள். நமது கோவிலில் சிறப்பாக சுப்பிரமணியருக்கு வழிபாடுகள் செய்துள்ளோம். இந்த புஷ்பத்தில் கலந்து கொண்டு விரதம் இருக்கும் பக்தர்களுக்கு சகலவிதமான மங்களமும் உண்டாகும். ஏன்னா இப்ப குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கக்கூடிய நம்ம சண்முகர் அடுத்த சஷ்டிக்குள்ள குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்ற சத்திய பிரமாணத்தை முன்னிட்டு வருடந்தோறும் இந்த நிகழ்வை செய்துள்ளோம். எல்லாரும் வருக, இறையருள் பெறுக.